ஒருத்தர்கிட்ட அதிகமான பற்று வச்சு பார்த்துட்டோம்னா அது ஒரு ஒரு நாளைக்கு நம்ம அவங்க கண்ணில் படலைன்னு சொன்னால் மனசு கஷ்டமாக இருக்கும். இது பழக்கத்தினுடைய நினைவுகள் தான் அது காரணம். அது என்ன பண்ணுறது, இயற்கை தனமா அது.
என்ன புக்கில் இல்லாத கேள்வி, யூடியூப்ல இல்லாத கேள்விங்களா இல்லைங்க ஐயா.
சொல்லுமா.
அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் மாதிரி கேட்க கேட்க பதில் வந்துட்டே தான் இருக்குது. ஆனால் தெரியலன்ற பதில் தான் வரவே இல்லை இது வரைக்கும். எந்த கேள்விக்கும் பதில் உண்டு.
இல்லைம்மா, எப்பவுமே நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், ஆன்மீகத்தில் பொய் பேசக்கூடாது. உலக விஷயத்தில் எதையாவது பொய் சொல்லுங்க, எப்படியாவது வாழ்ந்துட்டு போங்க. தெய்வீகத்தில் வந்து பொய் பேசாதீங்க, ஏமாற்றாதீங்க. இது வந்து ஏன்னா மனிதன் உலகத்தில் செய்த பாவத்தை அழிக்கிறதுக்கு தான் நம்ம கடவுளை தேடுறோம். கடவுளை தேடுறதுலேயே பாவத்தை செய்தால் அதை எங்கே போய் அழிக்கிறது? அதனால் அதில் பண்ணாதீங்கன்னுவான். அதனால் நான் கூடுமான அளவு பொய் பேசுறது கிடையாது. எது நிஜமோ அதை சொல்லுவேன். மற்றவங்க எடுத்துக்கணுன்றதுக்காக மிகைப்படுத்தியோ பொய் சொல்லியோ கட்டாயப்படுத்தியோ சொல்கிறது கிடையாது. அதனால் நான் தெரியலன்னு சொல்லலை, அதே நேரத்தில் எல்லாமே எனக்கு தெரியும்னு நான் சொன்னதில்லை. ஏன் சொல்கிறேன்னா, தெரிஞ்சதை நம்ம சொல்லிக்கின்னு தானே இருக்கணும். தெரிஞ்சதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. அது வந்து கர்வம் ஆகிடும், மாறிடும். அப்போ நமக்கு தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கு யாருக்குமே தெரியக்கூடாது. அப்படி இருக்கக்கூடாது. நீ தெரிஞ்சுக்கிற இந்த உலகம் தெரிஞ்சுக்கணும். நீ சொல்கிறத இந்த உலகம் எடுத்துக்கணும். நீ சொல்கிற அறிவுரை இந்த உலகத்துக்கு நல்லதாக இருக்கணும். அதை தாம்மா நான் பண்ணிக்கின்னு இருக்கிறேன். அதனால் நான் படிப்பறிவு இல்லாதவன். அதனால் எனக்கு இலக்கணம் இலக்கியம் அதெல்லாம் தெரியாது. நான் திண்ண மேலே உட்காந்து பேசுகிற மட்டமாக பேசின்னு இருக்கிறேன்.
ஐயா 2 டிகிரி 3 டிகிரி ஒரு டாக்டர் கலெக்டர் கேட்காத கேள்வியெல்லாம் எல்லாம் இந்த சேர்ல உட்கார அவ்வளோ பயம்.
அப்படி அது ஒரு அச்சமா. அது ஒரு பெரியவங்க பக்கத்தில் போய் உட்காரும்போது அவங்க என்ன நினைப்பாங்களோ, நம்ம சரியாக கேட்டுடுமோ தப்பாக கேட்டுடுமோன்ற மனசுக்குள்ளே வர அச்சத்தால் அந்த பயம் வருது. அதெல்லாம் தேவையில்லை. எனக்கு சரியாக கேட்டாலும் தப்பாக கேட்டாலும் நான் சரியாக உனக்கு சொல்லிடுறேன்.
ரொம்ப மன அழுத்தம், இந்த தற்கொலை, சாவுதா கதின்னு இருக்கவங்களாம் உங்கள் வீடியோ பார்த்து எவ்வளோ பேர் நல்லாவே இன்புற்றிருக்காங்க இல்லையா?
ஆமாம்மா, காரணம் என்னென்னா இந்த மன அழுத்தம். மன அழுத்தம் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக சொல்லிக்கிறான். மன அழுத்தம், மன அழுத்தம்லாம் ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. இந்த மன அழுத்தம் ஏன் வந்ததுன்னு எவனும் யோசிக்க மாட்டேன்றான்.
அது ஏன்னு எனக்கு தெரியல.
தெரியல.
மன அழுத்தம்ன்றது இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடாதால மன அழுத்தம் வரும். எதையோ ஒன்றையே போட்டு மனசுக்குள்ளே அழுத்தும் போது மனம் பாரமாகுது, அது அடப்பு ஏற்பட்ட ஹார்ட் அட்டாக்காக மாறுது. அதனால் மனசு, நான் அடிக்கடி சொல்லுவேன், எது இருந்தாலும் தூக்கி வெளியே போட்டுட்டு மனசுக்குள்ளே வச்சுக்காத. அது கடவுள் உட்கார்ற இடம், அது கடவுள் உட்கார விடாத, ஊர்பட்ட குப்பையை வாரி கொட்டாத அதில் அப்படின்ட்டு கண்ட எண்ணங்களை மனசுக்குள்ளே வச்சுக்க கூடாது. எந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் அதை தூக்கி வெளியே போட்டுவிடு. யாருக்கிட்டவாவது ஒருத்தர்கிட்ட சொல்லிவிடு, கணவன்கிட்ட சொல்லிவிடு, நண்பங்கிட்ட சொல்லிவிடு, தாய்கிட்ட சொல்லிவிடு, தகப்பங்கிட்ட சொல்லிவிடு. ஆனால் உன் மனசில் வச்சுன்னு தவிக்காத. அப்படி தவிக்கும் போது தான் இந்த நோயாக மாறுது. அது அந்த மன அழுத்தம் தான் தூக்கு போட்டுக்கிறது, தற்கொலை பண்ணிக்கிறது, இதெல்லாம் அதனால் ஏற்படுறது தான். அதுக்கு இந்த பாதை வந்து அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கவே கொடுக்காதம்மா. இவ்வளோ வருஷம், கிட்டத்தட்ட 40 வருஷமாக நான் உபதேசம் கொடுத்துங்கிறேன். 40 வருஷமாக கிளாஸில் பேசினுக்கிறேன். என்கிட்ட வந்த சீடருங்க யாருமே இந்த மாதிரியான அந்த மாதிரியான விபத்துக்களோ அது மாதிரிலாம் நடந்ததே இல்லை, நடக்கவும் கூடாதுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா.
அதனால் அதெல்லாம் நடக்காது. இந்த மாதிரி பாதையை தேர்ந்தெடுத்து போகணும். வீட்லேயே நான் வாழறதே சரின்னு வாழ்ந்து போட்டு கடைசி நேரத்தில் அழுத்தத்தில் அவதிப்படும் போது தான் இந்த மாதிரிலாம் நடக்குது. அதை விட்டு விலகணும். எது நல்லதோ அதை எடுத்துக்கணும்.
அதுவும் அந்த பெத்த தாய் தந்தையை பற்றி சொல்வீங்க. அவ்வளோ கேட்க கேட்க இப்போ தான் நாங்கள்லாம் ரொம்பவே உணர்ந்திருக்கோம். இந்த மாமனார் மாமியார் தாய் தந்தைக்கு என்னென்ன கடமை செய்யணும்.
ஆமாம்மா, நான் அடிக்கடி சொல்கிறேன்.
ஆனால் யாரும் சொல்லியெல்லாம் இங்கே கேட்கதே இல்லைங்க ஐயா.
இல்லைம்மா, சொல்கிறது இல்லையே, அவங்க சொல்கிறது இல்லை, அதனால் தெரியறதில்லை.
அதான் சொல்கிறது இல்லை.
நான் போன வீடியோவில் கூட பேசியிருந்தேன். இப்போ ஒரு புள்ள ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணை வந்து இன்னொரு வீட்டில் கட்டி கொடுக்குறாங்க. இன்னொரு வீட்டில் கட்டி கொடுக்கும்போது அந்த வீட்டில் மாமனார் மாமியார் இருக்கிறாங்க. அப்போது இங்கேருந்து உன் தாயும் தகப்பனையும் பிரிஞ்சிட்ட, அங்கே போன மாமனார் மாமியாரை தாய் தகப்பனும், அதுக்கு தானே சொன்னான் மருமகள்னா. மருமகள்னா பெண்ணு இன்னொரு வீட்டுக்கு போயிடுச்சு, இன்னொரு வீட்டுக்கு போன அதுக்கு பதிலாக என் வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்துடுச்சு, அது மருமகள் இல்லையா? அப்போது அந்த பொண்ணு அந்த மாமனார் மாமியாரை தாய் தகப்பனை பார்க்க ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னால் அங்கே குழப்பங்கள் குறைஞ்சிடும், குழப்பங்கள் இருக்காது. இல்லை நான் என் வீட்டு எங்கள் அம்மா வேறு எங்கள் அப்பா வேறு நீ வேறன்னு நினைக்கும் போது தான் அங்கே குழப்பங்கள் பிரச்சனைகள் சண்டைகள் ஏற்படுது.
சண்டை.
இது இல்லாமல் சாந்தமாக போனோன்னா அந்த நம்ம கட்டிக்கின புருஷன் நமக்கு உரிமையானவன், நம்ம புருஷனை பெற்ற தாய் தகப்பன உரிமையானவங்கன்ற அந்த நினைவோட மருமகளுங்க போனாங்கன்னா எந்த மாமனாருக்கும் எந்த மாமியாருக்கும் பிரச்சனை இருக்காது. அதே நேரத்தில் இன்னொரு வீட்டிலேருந்து வந்த இந்த வீட்டுக்கு வந்த பெண்ணும் அதே மாதிரி நினைக்கணும். அப்படி நினச்சிட்டா குடும்பங்களில் குழப்பம் இருக்காது. இந்த மாமனார் மாமியார் பிரச்சனைங்க கல்யாணம், நான் அடிக்கடி சொல்கிறேன், கல்யாணம் பண்ண போகிற மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க போகிறேன், இந்த பொண்ணு நல்ல பொண்ணா, என் புருஷனு புள்ளிக்கு நல்ல பொண்டாட்டியாக இருப்பாளா, எங்களுக்கு நல்ல மருமவளாக இருப்பாளான்னு யோசிங்க. போன உடனே மாமனார் அப்படியே கை கட்டின்னு கம்மன்னு உட்காந்துக்கிறான். ஆனால் பெண் கொடுமை பெண் கொடுமை பெண் கொடுமை உலகம் ஃபுல்லாக பேசிக்கிறான். ஆனால் பெண்ணுக்கு யார் கொடுமைப்படுத்துறது? ஆணு கொடுமைப்படுத்துறன்னா ஒரு ஆணும் கொடுமைப்படுத்துறது கிடையாது, பெண்ணு தான் பெண்ணுக்கு கொடுமைப்படுத்திங்கிறான். இதை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. இப்போ ஆம்பளை கம்மன்னு உட்காந்துப்பான், பொம்பளை போய் முன்னாடி உட்காந்துக்கின்னு 100 சவரம் போடுவியா, கார் வாங்கி தருவியா, பங்களா வாங்கி, ஏடா 100 சவரம் இல்லை அரை சவரம் போட்டால் உனக்கு ஒரு குண்டு மணி கொடுப்பாங்களே, உனக்கு என்னத்துக்கு அந்த வீணு வேலை? இப்படி வியாபாரம் பண்ணி போட்டு கல்யாணம் பண்ணுன்னா போய் வியாபாரம் பண்ணி போட்டு கட்சியில் என் புள்ள தேத்திட்டான், என் பொண்ணு தேத்தி போச்சுன்னா ஏன் தேத்த மாட்டாங்க? நீ பண்ணது கல்யாணமே பண்ணலையே. நான் 3 பசங்களை கல்யாணம் பண்ணேன். 2 பொண்ணு, ஒரு பொண்ணு வளர்த்தேன், ஒரு பொண்ணு என் பொண்ணு, 2 பொண்ணு ஒரே நாள் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். 2 பேருக்கு எந்த நகையும் போட மாட்டேன்ட்டு ஒரே நாள் கல்யாணம். இதான் என்ன பேரம்பத்தியோடு இருக்கிறாங்க. அதே மாதிரி 2 பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணேன். பொண்ணு வீட்டில் போய் இத்தை போடு அத்தை போடு, நகை என்னப்பா விஷயம், எவ்வளோ நகை போடு, நகை கேட்க வரல, பொண்ணு கேட்க வந்தேன், கொடுக்க முடியுமா? முடியாது, அவ்வளோதான். 2 பொண்ணையும் கட்டினேன். அதனால தான் நான் இன்றைக்கி உட்காந்தா இவ்வளோ வயசாக கூட காப்பி எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க, டீ எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க, சாப்பாடு போட்டு வைக்கிறாங்க. நான் இன்றைக்கி வியாபாரம் பண்ணியிருந்தேன்னா போயிருக்கேன், என் கதியோ நடுரோடு கதி நாராயணான்னு ஆயிருக்கும். அதனால் அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எல்லா மருமவளுங்களையும் மாமனார் மாமியாரை தாய் தகப்பனா நினச்சிட்டா பிரச்சனை வராது. அது உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே சொல்கிறேன். ஏன்னா எல்லாரும் ஒரு நாள் இந்த பூமியை விட்டு போக போகிறோம். வாழற வரைக்கும் நல்லவங்களா நல்ல பேர் எடுத்துகிட்டு ஆகும். அதுதான் வாழ்க்கை.
சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு தாத்தாவா, எங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு அப்பாவா, எங்களோட பெரியவங்களுக்கு ஒரு குருவாவா நல்ல அறிவுரையெல்லாம் சொல்கிறீங்க. அதை கேட்க கேட்க சலிக்கவே இல்லைங்க ஐயா. 24 மணி நேரம் பத்த மாட்டேங்குது. யூடியூப்ல எடுத்தால் வீடியோ கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம்மா. உயிர் குருவி கூட்டிலேருந்து பறந்து போகிற கதை தான் நம்ம கதை. இதில் ஒன்றும் நிலையானது இல்லை. ஒரு குருவி கூடு கட்டிக்கிச்சுன்னா கூட்டில் கடைசி வரைக்கும் வாழாது. அது ஒரு முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கிற வரைக்கும் தான் வாழும்.
இல்லை.
அதுக்கப்புறம் அங்கேருந்து பறந்து போயிடும், வேறு இடத்துல தான் கூடு கட்டும். அந்த மாதிரி தான் மனித வாழ்வு. மனித கூட்டிலேருந்து குருவி இந்த பறவைன்ற ஆன்மா பறந்து போய் வேறு ஒரு கூட்டை எடுத்துக்கும். இதில் என்ன வாழ போகிறோம் இங்கே நிரந்தரங்குது? ஒன்றுமே இல்லைம்மா. எல்லாம் பொய்யான வாழ்வு. ஒரு அடையாளத்தோடு வாழ்ந்துன்னுக்குறோம். அந்த வாழும்போது நம்ம இந்த உலகத்துக்கு என்ன சொல்லணும், என்ன செய்யணும், நம்மளால் முடிஞ்சதை செய்துட்டு போயிடணும். இதுதான் மனித வாழ்வுமா.
உங்களை சித்தர்னு சொல்கிறதா, ஞானின்னு சொல்கிறதா, மகான்கள்னு சொல்கிறதா, யோகின்னு சொல்கிறதா, தெய்வம் தான் எங்களுக்கு. ஏன்னா மகான்களுக்கு உயிரோடு இருக்கும்போது சிலை வச்சு கும்பாபிஷேகம் பண்ணதில்லை.
இல்லைம்மா. இப்போ கூட யூடியூப்பில் ஒருத்தர் கமெண்ட்ஸ் போட்டு இருக்கிறாரு, நடமாடும் தெய்வம் அப்படின்ட்டு.
ம். அது
இதெல்லாம் வந்து அவங்களுடைய மன ஆறுதல், ஆர்வம்.
ஆறுதல். ஆமாம்.
ஆனால் என்னை வந்து பல பேர் சொல்லிக்கிறாங்க, நீங்கள் ஒரு சித்தர், நீங்கள் மகான், நீங்கள் ரிஷி, எது எதோ சொல்கிறாங்க.
ம்.
அவங்கவுங்க வாய்க்கு வந்த மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி சொல்கிறாங்க.
வாய்.
ஆனால் நான் எதையுமே ஏற்றுக்கிறது இல்லைம்மா. ஏன்னா ஆமாம், ஏற்றுக்க மாட்டேம்மா.
ஏங்க ஐயா நீங்க மட்டும் ஏத்துக்க மாட்டீங்க.
நான் எப்பவுமே ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா எதை ஏறிச்சுனாலும் என் தலையில் எனக்கு கர்வம் வந்துடும்மா. அந்த கர்வம் வராமல் நான் என்ன இருக்கிற மாதிரியே இருக்கணும்னு சொன்னால் எந்த பட்டத்தையும் நான் வச்சுக்கக்கூடாது. ஏன்னா நேற்று கூட நான் சொன்னேன், கண்ணதாசன் ஒரு பாடல் எழுதுறாரு பாதகாணிக்கின்ற படத்துக்கு. அந்த படத்தில் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, இது பாட்டு. தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கன்னி அப்படின்னு அது அப்புறம் இருக்கட்டும். கடைசி வரை யாரோ அப்படின்னு எழுதினார். ஆனால் இந்த பாடல் வந்து பட்டினத்தாரனுடைய பாடல் இது. அவர் பட்டினத்தார் என்ன சொல்கிறாரு? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை வருவது பாவ புண்ணியமே அப்படின்றாரு. அப்போ மனுஷனுக்கு வர்றது பாவ புண்ணியம் வருது. இதை அவன் எவ்வளோ பெரிய அறிவாளிப்பார் அந்த கவிஞன் கண்ணதாசன். அவன் வர்றது பாவ புண்ணியம்னு எழுதியிருக்கலாம், பட்டினத்தார் எழுதியிருக்கிறாருன்னு எழுதியிருக்கலாம், எழுதலை. கடைசி வரைக்கும் யாரோன்னாரு. அப்போது இதை பாடுற டிஎம்எஸ் கேட்குறாரு அவர்கிட்ட, இது மாதிரி பட்டினத்தார் கடைசி வரைக்கும் வர்றது பாவ புண்ணியம்னு எழுதியிருக்கிற, நீ வந்து யாரோன்னு எழுதிக்கிறியே, என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால் அது கண்ணதாசன் சொல்கிற மாதிரி பட்டினத்தார் சொன்னார் கடைசி வரைக்கும் வருவது பாவ புண்ணியம்னுட்டு, அவருக்கு அந்த தகுதி உண்டு, எனக்கு அந்த தகுதி இல்லை. அந்த தகுதி இல்லாதால அது யாரோன்னு எழுதணும் நான் அப்படின்ட்டாரு. அது மாதிரி சித்தரன்னு பேர் வச்சிங்கன்னா எனக்கு அந்த தகுதி இருக்கணும், ஞானின்னு பேர் வச்சிங்கன்னா அந்த தகுதி எனக்கு இருக்கணும்.
தகுதி இல்லாதவங்க தானே இப்ப இந்த ருத்ராட்சம் போட்டுக்கிட்டா என்னை
என்ன ஆனால் அப்படிப்பட்ட தகுதிகள் எதுவும் எனக்கு இருக்கிற மாதிரி தெரியல.
ஐயோ.
அதனால் நான் வந்து மனுஷன், நான் பேசுறது என்னுடைய அனுபவங்கள், அவ்வளோதாம்மா. நான் ஞானியோ சித்தரோ, நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க அவங்களே ஒரு ஒரு பட்டத்தை போட்டுக்கிறாங்க. அது அதனால் என்ன வரும்னு எனக்கு தெரியல.
ஆமா, தெரியல.
ஆனால் நமக்கு வேணாம் அந்த பட்டம் பதவியெல்லாம். நம்ம மனுஷனாக இருந்து மக்களுக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டு போனோம்னா நம்ம காலம் வரைக்கும் போதுமா, அதுவே வாழ்க்கையினுடைய நிறைவாக இருக்கும்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.